Audio Jungle. Audio Jungle.
வணக்கம். உயிர்மை செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. மூங்கிலேரியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் சாலை மறியல். பள்ளி மாணவர்கள் பள்ளிக்கு செல்ல முடியாமல் தவிப்பு. ஊத்தங்கரை அருகே மூன்று கோரிக்கையை வலியுறுத்தி கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த மூங்கிலேரி அம்பேத்கர் நகர் கிராம மக்கள் தண்ணீர் வசதி, சுடுகாட்டு சாலை வசதி, கழிவுநீர் வசதி உள்ளிட்ட மூன்று கோரிக்கைகளை வலியுறுத்தி சாலை மறியலில் ஈடுபட்டனர். அப்போது கிராம மக்கள் தெரிவித்தது, கழிவுநீர் கால்வாய் அமைத்து ஒரு வருடம் ஆகியும் நிறைவு பெறாமல் உள்ளதால் வீட்டிற்கு செல்ல முயலவில்லை. இதனால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை பல பேர் விழுந்து எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ளதாகவும், குடித்தண்ணீர் விலைக்கு வாங்கி குடிப்பதாகவும், மேலும் சுடுகாட்டிற்கு செல்லும் வழியில் தண்ணீரில் மூழ்கி உள்ளதால் சேற்று நீரில் இறங்கி ஈமச்சடங்கு கூட செய்ய முடியாமல் தவித்து ஒத்தையடி பாதையில் செல்வதாக கூறுகின்றனர். தகவல் அறிந்து வந்த வட்டாட்சியர் திருமால், வட்டார வளர்ச்சி அலுவலர் பாலாஜி, காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். இதனால் பேருந்தில் செல்லும் பள்ளி மாணவ மாணவிகள் பள்ளிக்கு செல்ல முடியாமல் தவித்தனர்.
சார், எங்க ஊர்ல மூங்கிலேரி கிராமத்துல எங்களுக்கு குடிநீர் வசதி கிடையாது. நாங்க டெய்லி அன்றாடம் காசுங்க எல்லாம் கூலி வேலை செய்யறவங்க தான். நாங்க காசு கொடுத்து தண்ணீர் வாங்கி தான் நாங்கெல்லாம் குடிநீரே யூஸ் பண்றோம். அதே மாதிரி எங்களுக்கு வந்து சுடுகாடு ரோடு சுத்தமா கிடையாது. கொரோனா பிரச்சனைல ஏற்கனவே கொண்டாந்து ஒரு பாடியை வச்சோம். வச்சுட்டு தாசில்தார் வந்தாரு. வந்த பின்னாடி நாங்க சீக்கிரமா நடவடிக்கை எடுத்து கொடுக்குறோம், சுடுகாடு போட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு தாசில்தாரும் போனாரு. இதுவரை எங்களுக்கு அந்த நிறைவேற்றல. அதே மாதிரி எங்களுக்கு டைனேஜ் ரோடு எடுத்து விட்டு கிட்டத்தட்ட மூணு மாசம் ஆகுது. அது எந்த நடவடிக்கையும் எடுக்கல. எங்களால தாண்டி நடக்க முடியல, குழந்தைங்க போக முடியல, பைக் நடத்தல, எந்த வசதி சாலை வசதியும் கிடையாது. அதே மாதிரி எங்களுக்கு சுடுகாடு, எனக்கு முக்கியமா சுடுகாடு எங்களுக்கு தேவைப்படணும், தண்ணி வேணும் எங்களுக்கு முக்கியமா. எதுவுமே கிடையாது. இந்த குக்கிராமத்துல ஆயிரம் ஆயிரம் ரூபாய் தண்ணி வாங்கி ஊத்தி செலவு பண்ற ஒரே ஒரு குக்கிராமத்துல இந்த கிராமம் மட்டும்தான் இருக்குது. எங்களுக்கு குடிநீர் கிடையவே கிடையாது. தண்ணி வாங்கி தான் புழங்குறோம் டெய்லியும்.
மலரவன் பேசுறேங்க. எங்க ஊர்ல வந்து குடிநீர் பிரச்சனை இருக்குங்க. இந்த கழிவுநீர் கால்வாய் வந்து பாத்தீங்கன்னா அங்கங்க குழி தோண்டி போட்டிருக்காங்க. அந்த கழிவுநீர் கால்வாய் வந்து சரியான முறையில சீரமைக்கப்படாததுனால அங்கங்க கழிவுநீர் வந்து தேங்கி நிக்குதுங்க. அந்த கழிவுநீர் தேங்கி நிக்கிறதுனால பல நோய்கள் வர அபாயம் இருக்குங்க. எங்க ஊருக்கு வந்து சுடுகாடு இருக்குங்க. சுடுகாட்டுக்கு போறதுக்கு வழிபாதை இல்லை. மழை ஜோனு மழை வெள்ளத்துலயும் நாங்க தூக்கின்னு போற நிலைமை இருக்குங்க. தோல்ல தான் தூக்கின்னு போறோம். இப்ப நேரடியா வந்து பாருங்க, ச முழங்கால் சேரி இருக்கு, அதில் தான் நாங்கள் தூக்கின்னு போறோம், தூக்கின்னு வரோம். இது சம்பந்தமா அனைத்து துறைக்கும் வந்து நாங்க சம்பந்தப்பட்ட எல்லா துறைக்கும் எழுத்துப்பூர்வமா வந்து பாத்தீங்கன்னா நாங்க மனு கொடுத்துட்டோம். எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கலைங்க. இந்த கழிவுநீர் கால்வாய்க்கும் குடிநீர் பிரச்சனைக்கும் பலமுறை வந்து எங்க பஞ்சாயத்து கிளர்க்கு கிட்ட, பஞ்சாயத்து எழுத்தாளர் ஆகிய நமச்சிவாயன் அவர்கிட்ட வந்து நாங்க சொல்லியும் நமச்சிவாயன் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கிறது இல்லைங்க.
எங்களுக்கு இந்த மூணு ப- கோரிக்கையும் உடனடியாக எங்களுக்கு முடிச்சு கொடுத்தா நல்லா இருக்குங்க. எங்களுக்கு மெயின் வந்து எங்களுக்கு சுடுகாட்டு வழிப்பாதை மிக அவசியமா வேணுங்க. இல்லை அதில் வந்து அதில் போட்டு கொடுக்க முடியாது அப்படின்னா எங்களுக்கு வேற ஏதாச்சும் ஒரு மாற்று இடம் வந்து எங்களுக்கு உடனே அமைச்சு தருமாறு நாங்கள் வந்து கேட்டுக்கிறோங்க.
தோல் மேல சுமக்க முடியல, சேத்து மேல சுமக்க முடியல. மாட்டு இடம்.
Audio Jungle. Audio Jungle.